புதுசாக ஆஃபரில் பிரியாணி சூப்பராக 200 ரூபாய்க்கு தரமாக கொடுத்துருக்காங்கம்மா. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. பிரியாணி பார்த்தோன்னே இன்னைக்கு நான் சாப்பிடணும்னு கூட நினைக்கல, என் அம்மா சாப்பிடணும்னு நினச்சி தான் உனக்காக நான் வாங்கிட்டேன்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
ஆர்வம் பாரு பிரியாணி சாப்பிட்றதுக்கு.
ஏன்டி தள்ளி விடுற? இந்த ஒரு ஒழுங்குமா, இவ்வளோ நேரம் வீடு அமைதியாக இருந்துச்சு சொல்லியாமா.
நான் இல்லைன்னா இந்த வீடு எப்படிம்மா இருக்கும்?
இப்போ 200 ரூபாய்க்கு அனுப்பு
சந்தோஷமா இருக்கிறான்.
வாங்கிட்டு வந்து. ஏ என்னடி
புதினா சட்னி
என்னடி
அம்மா, தம் பிரியாணினா அப்படிதாம்மா இருக்கும்.
என்னடி பிய்யாட்டம் கிடக்கு, என்னடி பிய்யாட்டம் கிடக்கு.
அம்மா என் மேல தலைவிடாதம்மா. அம்மா நிஜமா என் மேல தலைவிடாதம்மா. அம்மா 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 ப்ளீஸ்மா. அம்மா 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 என் மேல
போன் எடுத்தா நச்சு நச்சுங்கிறானுங்க. ஏதோ பொண்ணுக்கு கல்யாணமா, அதை எம்எல்ஏ வாலே சாதிக்க முடியலையா, என்ன சாதிக்க சொல்றானுங்க. ஆனா இது பரவாயில்ல, சோசியல் மேட்டர் பண்ணிக்கலாம்.
அம்மா போன் எடுக்க இவ்வளோ நேரமா? இது அம்மா சரிம்மா, நீ வந்து எதுவும் சமைக்காத, நான் வந்து பிரியாணி வாங்கிட்டு வரேன். அம்மா சொல்றத கேளுமா. புதுசாக ஆஃபரில் பிரியாணி சூப்பராக 200 ரூபாய்க்கு தரமாக கொடுத்துருக்காங்கம்மா. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. பிரியாணி பார்த்தோன்னே இன்னைக்கு நான் சாப்பிடணும்னு கூட நினைக்கல, என் அம்மா சாப்பிடணும்னு நினச்சி தான் உனக்காக நான் வாங்கிட்டேன்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
ஆ உனக்கு இன்னைக்கு சமைக்கிற வேலை இல்லைம்மா, நான் வரேன். ஆ எதுவும் சமைக்காத, நான் வரேன், நீ பிரியாணி சாப்பிடு சரியா?
சில நேரங்கள் கழித்து.
திறந்துதான் இருக்கா
ஏன் கத்துற?
பிரியாணி?
இதே வேலையா திரியிற?
என்ன எப்ப பார்த்தாலும் இந்த வெங்காய குழம்பு வச்சு சாவடிக்காதம்மா.
ஆ
வாரத்துக்கு 2 நாள் பிரியாணி சாப்பிடு.
ஏன் நீ நல்லா வச்சதே வையி. முடியாமல் இவ்வளோ நேரம் எனக்கு ஒரே காலையிலே கொஞ்சம் ரசம் வச்சு கொடுன்னு கட்டினா இல்லையா?
எனக்கு சமைக்க தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் ரசம் என்ன ரசம், உனக்கு நான் பிரியாணியா வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்.
ஆ அதுதான் ரசம் வையின்னு சொன்னா அதனால ஒரு 200 ரூபாய்க்கு பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டியாக்கும்.
அப்படியே மோந்து பாரு, உனக்கு கிட்ட சாப்பிடணும்னு தோணவே இல்லையா?
மோந்து பாருப்பா. விட்டு திம்ப நீ.
என் செல்லத்துக்காக தான் நான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாம், ரொம்ப நல்லவத நீ போ.
ஏன்
உனக்கு திங்கணும், அதில் மட்டும் எனக்கு கொஞ்சம் கொடுப்ப போ.
அம்மா நான் ஒரு வாய் கூட சாப்பிட மாட்டேம்மா. இரு, இதெல்லாம் வேலைக்கு வேணாம். தட்டு எடுத்துட்டு வரவா? இல்லை இதே சாப்பிட்றியா? தட்டு தான் கரெக்டாக இருக்கும்.
ஏன் இந்த வெங்காயத்தை எடுத்து வை போ. ஏய் இந்த வெங்காயத்தை வைன்னு சொல்றேன்ல, சரி வா.
தட்டை எடுத்துட்டு வரமா. என்ன ஆர்வம் பாரு பிரியாணி சாப்பிட்றதுக்கு.
ஏன்டி தள்ளி விடுற? இந்த ஒரு ஒழுங்குமா, இவ்வளவு நேரம் வீடு அமைதியா இருந்துச்சு சொல்லியாமா.
நான் இல்லைன்னா இந்த வீடு எப்படிமா இருக்கும்?
இப்போ 200 ரூபாய்க்கு அனுப்பு
சந்தோஷமா இருக்கலாம்.
வாங்கிட்டு வந்த இப்போ.
அம்மா, இந்த பிரியாணி வந்து உன் வாழ்நாள்ல நீ என்னைக்குமே சாப்பிட்டுருக்க.
ஏய் பாடி, முந்தானத்தான் அப்புறம் மூங்கில் பிரியாணி சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன் 400 ரூபாய்க்கு.
கம்முன்னு கடை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வாங்கிட்டு வந்து கொடுக்குறல, எந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணுவா?
ஆ
நான் உனக்காக பண்றேன்.
இந்த ஒரு தொடப்பக்கட்டை உண்டியல்ல உள்ள காசை கூட நீ எடுத்துக்கிட்டு இருக்க நீயாமா.
அது ஏன் உண்டி? நான் போடுவேன், நான் எடுப்பேன், என்ன வேணா பண்ணுவேன்.
ஏதாவது எதையாவது உன்னை வாங்கிட்டு வர்றது, இல்லைன்னா ஆன்லைன்ல போட்டு திங்கிறது.
ஒண்டியா சாப்பிட்டா கேட்கலாமா?
ஏன்டி இப்படி இருக்கிற?
நான் உனக்காக.
இந்த ஒரு இந்த மாதிரி வாங்கி திங்காத, வேணாம், உடம்பு கெடுதல், வேணா கூட உனக்கு செஞ்சா தொலைகிற உனக்கு.
நீ செய்யறதுலாம் எனக்கு பிடிக்கவே இல்லை சத்தியமா.
காயிலேருந்து ஒரே வாயெல்லாம் மழு மழுன்னு இருக்குன்னு சொன்னேன். கொஞ்சம் சுருக்குடு மிளகு சீரகம் போட்டு கொஞ்சம் ரசம் வைக்க சொன்னேன்ல, கொஞ்சம் கொலைய சோறு வச்சு கொடுத்தியா?
அதுதான் மா, சும்மா ரசம் கிசம் மண்ணாங்கட்டின்னு.
ஆ
எப்ப பார்த்தாலும் இட்லி வடை தோசைன்னுகிட்டு.
உனக்கு எடுத்துக்க.
நீ சாப்பிட ஃபர்ஸ்ட். எவ்வளவு டேஸ்டான பிரியாணி பாரு.
ஏய் தட்டை எடுத்துட்டு வாடி தர்றேன் போடி.
எனக்கு தேவையில்ல தங்கம், நீ சாப்பிடு.
ஏ பா வெறியா கொஞ்சம் அப்படியே. நீ கொஞ்சம் போது எனக்கு அப்படிதான் இருக்குது. ரொம்ப நல்ல குடி நாணயம். ஆமா நீ அப்படியே வந்து கொடுத்தாலும் எனக்கு வயிற்ற கலக்கும் எனக்கு.
வேணா உனக்கு புடுங்கிடுவேன். கொடு. மனசு வேணும்னு சொல்லுதுல, சாப்பிட.
அப்ப நீ தின்ட்டியா நீ?
நான் சாப்பிட்டு வந்துட்டேன். சாப்பிட்டு தான் உனக்கு பார்சல் வாங்கிட்டு வந்தேன்.
அதை சொல்லு. ஆ
நான் வந்து மட்டன் பிரியாணி சாப்பிட்டேன், உனக்கு நாட்டுக்கோழி பிரியாணி. இதை மட்டன் சாப்பிட மாட்டியே, எல்லாரும் மட்டன் சாப்பிடுவாங்க.
எனக்கு வேணாம். இந்த ஒரு திண்டியா சந்தோஷம்.
எப்பா ரொம்ப பேசாத, ஃபர்ஸ்ட் சாப்பிடு.
ஆனா இதே ஹோட்டலில் வாங்கி கூட பாரு, ஒரு முட்டை கூட வைக்கலையாடி.
மா, ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ஆ
நான் நல்ல பிரியாணி சாப்பிட்டேன், எனக்கு முட்டை பீஸு எல்லாமே கொடுத்தாங்க.
ஆ அதுதான் இப்போ புரியுதா உன்னை ஏன் நான் பேசுறேன்னு?
இது
ஆ நல்லா முட்டையும் கிட்டையும் நல்லா கறியும் கறியும் வச்சு நீ தின்ட்டு இருக்குது வெங்காயங்க. எனக்கு சும்மா வெறும் பிரியாணி வாங்கிட்டு குஸ்கா மாதிரி.
குஸ்காவா?
ஆ
அதாச்சும் வாங்கிட்டு வந்தேன்ல, அந்த ஸ்மெல்லு போதும்.
ஒரு பீஸ் கூட எனக்கு கொஞ்சம். ஏ என்னடி
புதினா சட்னி
என்னடி
என்னடிடா?
என்னடி பிரியாணி இப்படி இருக்கு? ஐயோ
அம்மா ஸ்பெஷல் ஸ்டிக் பிரியாணி.
ஏ என்னடி சீ
எம்மா தம் பிரியாணினா அப்படிதாம்மா இருக்கும்.
என்னடி பிய்யாட்டம் கிடக்கு, என்னடி பிய்யாட்டம் கிடக்கு.
என்னம்மா?
ஏண்டி 200 ரூபா பிரியாணில இப்படி அடி கலந்து கொண்டு வருவ சாணிய?
ஆமா சாணி தானே சாப்பிடு.
பைத்தியக்காரி லட்சுமிடி, லட்சுமி இதை கலக்கலாமாடி?
லட்சுமி போட்ட சாணி தான்மா, சாப்பிடுமா.
எனக்கே சொல்றியா நீ?
லட்சுமியே உன்கிட்ட வந்து இப்போ வந்து உன் வாயில வரப்போகுது, நீ தின்னுமா, உனக்கு தான்.
நீ தின்னு. லட்சுமி போட்ட சாணியா? முகரக்கட்டைய பாரு.
சாணி திம்பாங்களா?
அம்மா ஏன் சாணி தின்ன மாட்டாங்களா? எவ்வளவு உடம்புக்கு நல்லது தெரியுமா? வீட்டுல வைப்பாங்க. எதுக்கு வந்து மாட்டோட கோமியெல்லாம் வீடு ஃபுல்லா தெளிக்கிற? நல்லா இருக்கணும் தான் தெளிக்கிற. அதுவே நீ குடிச்சா நீயும் நல்லா இருப்ப, எல்லாரும் நல்லா இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, சாணியா சாணியான்னு கேக்குறியே, இதுதான் அதர் ஸ்டேட்ல பிரேக்ஃபாஸ்டா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது உனக்கு தெரியல.
நீ தின்னுடி, நீ தின்னு. வெறுப்பேத்துறியா நீ?
வெறுப்பேத்துறனா? நல்லா ருசியா சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு சாணி சாணி கேட்க மாட்டுதா?
வெறுப்பேத்துறியான்னு நானு. ஐயோ, ஏடி ஏடி எப்ப பார்த்தாலும் ஏதாவது வச்சு கொண்டு வரேடி.
சாணி கேட்க மாட்டுதா? அம்மா அம்மா அம்மா, நம்ம நாட்டுல தான் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. மாட்டோட கோமி ஒண்ணு குடிச்சுன்னு வச்சுக்கேன், உனக்கு நோயே வராதுமா. இந்த சாணி சாப்பிட்டேன்னு வச்சுக்கேன் சூப்பரா இருப்பம்மா, வாழ்க்கை ஃபுல்லா உனக்கு நோயே வராது. அம்மா அம்மா என் மேல தலைவிடாதம்மா. அம்மா நிஜமா என் மேல தலைவிடாதம்மா. அம்மா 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 ப்ளீஸ்மா. அம்மா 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 என் மேல தலைவிடாத. ஏம்மா அம்மா சாணி தான் தின்ன தின்னி தொலைய.
எப்ப பார்த்தா இப்படி பண்றியா நீ? நீ தின்னுடி, நீ தின்னுடி.
அம்மா அம்மா அம்மா
அங்க ஒரு குண்டா சாணி வச்சிருக்கடி வாசல்ல.
அம்மா அந்த சாணி தான்.
நாய வாசல கூட்டு தொலைக்கிறதுக்கு சாணியை கரைக்க மாட்டேன் கையில. திருடி அப்படியே
அம்மா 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 இருமா ஏம்மா இருமா மாமா ஏம்மா தலைவாதம்மா. ஏம்மா உனக்கு அம்மா உனக்கா உனக்காகதான் நான் அம்மா ஒரு நிமிஷம் இரு, பேசுறது கேளு, பேசுறது கேளு.
வாயில சிரிக்க, வாயில சிரிக்க, உனக்கு மட்டும் இதா, உனக்கு மட்டும் இதா. பரதேசி நாய் வச்சு அப்படி வச்சு கட்டிருக்கோம்.
வாயில் அடிச்சிருவேன்.
உனக்கு நோயெல்லாம் வரக்கூடாதுன்னு நான் இதெல்லாம் பண்றேன்.
வெறும் யோக்கியம் வாய் நல்லா வருது.
சரி இருமா இருமா அம்மா இரு. சரி சரி வா வா, சரி சரி வா வா வா, சாரி வா, சாரி.
என்னடி?
அப்பா காலு. அம்மா சரி நான் பண்ணது தப்பு தான், இருந்தாலும் இது நீ சாப்பிடணுமா?
என்னடி? இந்த ஒரு மறுபடியும் சாப்பிடுச்சுன்னு மூஞ்சில அப்படி வச்சுக்கிட்டு இருக்கியாம்மா.
ஏம்மா கையிலே ஒட்டிக்கிட்டு இருக்கு?
வேணாம், இழுக மாட்டேங்குதுடி. ஏன் இப்படி வச்சுக்கிட்டு இருக்கிற?
மாட்டு சாணி இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்காமா?
ஐயோ நாத்தடிக்குதுடி. மாட்டு சாணி மனுஷ சாணிக்கு மேல வீசுதுடி.
அம்மா
எதடி அள்ளி வச்ச?
மாட்டு சாணிமா.
ஏடி திங்கிற பொருளை பிள்ளை பண்ணலாமாடி?
மா ஏமா இப்படி இருக்க?
மூஞ்ச என் கைய வச்ச
உனக்காக தான் கஷ்டப்பட்டு 200 ரூபா செலவு பண்ணி அந்த பிரியாணியை சாப்பிட்டு கொஞ்சம் பிரியாணி கீழே சாணியை கரைச்சி என் கையால நாத்தம் கூட இன்னும் போலமா. உனக்காக தாம்மா இவ்வளோ பண்ண நானு. அம்மா அம்மா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
எனக்காக பண்ணியா?
இப்போ என்ன சாணி தானே சாப்பிட.
ஏ நீ தின்னு நக்கு.
சரி சரி நான் சாப்பிட்றேன், நான் சாப்பிட்றேன். இப்போ நான் சாப்பிட்டா நீ சாப்பிடுவியா?
சாப்பிடு.
அவன என்ன கொழுப்புடா உனக்கு.
அம்மா வேணாமா, வேணாம்,
ஏடி வா, வெளில ஓடுறியா? வா, வீட்டுக்கு வந்தானா அவனா?
வரமாட்டேன்.
வந்தானா அவன?
வா.
வா.
உனக்கு வச்சிருக்கேன் நான் உனக்கு. கொண்டு வந்து கொட்டிட்டான் பாரு. ஆ? வரேன் வாடி, உன் மூஞ்சி தேய்க்கல.
நான் வர மாட்டேன்.
வாடி, நாய் உடைச்சு உன் மூஞ்சி வச்சு நீ தேய்க்கல, தைல கரைச்சி ஊத்தல, நான் பொம்பளை இல்லடி. வாடி வாடி நாய். எப்ப பார்த்தாலும் இதே போக்காம பண்ணிட்டு இருக்கிறா பரதேசி நாயி. ஆ?
ஐயையோ.